வணக்கம் அன்பார்ந்த பக்தர்களே! தமிழகத்தின் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு நகரமும் தன்னுள் ஒரு வரலாறை, ஒரு புராணக் கதையை, ஒரு ஆன்மீக ஒளியை கொண்டே நிற்கிறது. அந்த வரலாற்றில் மிகவும் விசித்திரமானதும் அதிசயமானதுமான ஆலயங்களில் ஒன்றுதான் நரமுக விநாயகர் திருக்கோவில். பொதுவாக நாம் காணும் விநாயகர் சன்னதிகளெல்லாம் ஆனைமுகம் உடையவையாகவே இருக்கும். ஆனால் இங்கு விநாயகர் மனித முகத்தில் நரமுகமாக காட்சியளிப்பது பெரிய வியப்பை தருகிறது. கோயில் வரலாறு. புராணக் கதைகள் கூறுவதாவது, கஜமுகம், நரமுகம், விக்கிரக ரூபம், பரமாத்ம ரூபம் என பல்வேறு நிலைகளில் விநாயகன் தன்னை பக்தர்களுக்கு அருள் புரிவதாகும். அதில் ஒன்றாகவே நரமுக விநாயகர் தோற்றமளிக்கிறார். இக்கோயிலின் பிரதான தெய்வம் நரமுக விநாயகர். இவர் மனித முகத்தில் காட்சியளிப்பதால் வித்தியாசமான ஆன்மீக அதிசயமாக கருதப்படுகிறார். பக்தர்கள் இவரை மனிதனின் பிழைகளை புரிந்து கொள்ளும் தெய்வம் என கருதுவர். சிறப்புகள். விநாயகர் வழக்கமாக தடைகளை நீக்குபவர். ஆனால் நரமுக விநாயகர் அறிவு, புரிதல், மன அமைதி ஆகியவற்றை அருள் புரிவார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். திருமணம் தாமதமாகும் பிரச்சனைகள், கல்வி குறைகள், வாழ்க்கையில் தடைகள் போன்றவை நீங்க வேண்டி பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்துவர். நரமுகம் இருப்பதால் மனித மனதை நேரடியாக உணரும் சக்தி இவரிடம் உண்டு என்று உள்ளூர் மக்கள் கூறுவார்கள். பண்டிகைகள். இங்கு விநாயக சதுர்த்தி மிகுந்த சிறப்புடன் நடைபெறும். அந்நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி சங்கோத்சவத்தில் பங்கேற்பர். கோயிலின் சாலை முழுவதும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். அத்துடன் சங்கடஹர சதுர்த்தி நாட்களிலும் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெறும். பக்தர்களின் அனுபவம். பல பக்தர்கள் சொல்வதாவது, நாம் மனதுக்குள் கேட்கும் பிரார்த்தனையை நரமுக விநாயகர் உடனடியாக உணர்கிறார். அதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமே இல்லை என்பதாம். எளிமையான கோயில், ஆனால் ஆன்மீக ஆழம் மிகுந்த சன்னதி. ஒரு முறை சென்றால் அந்த இடத்தின் அமைதியும் அந்த முகத்தின் தனித்துவமும் மனதில் நிற்கும். தமிழகத்தின் தெய்வீக பொக்கிஷங்களில் ஒன்றான நரமுக விநாயகர் திருக்கோவில் ஒவ்வொரு பக்தனுக்கும் தெய்வீக சக்தி அளிக்கும் தலம். தடைகள் அகலும், அறிவு வளரும், மனம் மலரும். இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் தரக்கூடிய அரிய ஆலயம் இது. நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுங்கள். உங்கள் மனதிலிருந்த கேள்விகளுக்கு விடையும் பிரச்சனைகளுக்கு தீர்வும் இங்கே கிடைக்கும். இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய தல வரலாற்றோடு சந்திப்போம்.